வணக்கம். நம்ம மதுரை மாவட்டம் மேலூர்ல உள்ள இப்ராஹிம் தார்பாய் மற்றும் மலக்கடையிலிருந்து நான் உங்கள் அப்பாஸ். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, லாஸ்ட் வீடியோல பார்த்தது வீச்சு வலை பார்த்துருந்தோம். அந்த வீச்சு வலையில நரம்பு வலை, ஒரு கண்ணி வலை பார்த்துருந்தோம். இன்னைக்கு அந்த வீச்சு வலையிலேயே நூல் வலை பார்க்க போறோம். சேம் ஒரு வரை 1.25 விரல் போற அளவுக்கு ஒரு நூல் வலை பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். இது அந்த நூல் வீச்சு வலை. சேம் அதே மாதிரி தான் உங்களுக்கு இந்த மாதிரி ஹேண்டில் மாட்டக்கூடிய ஒரு ஹேண்ட் கிரிப்பு வந்துடும். டக்குன்னு வீசிட்டோம்னா வலை நம்மளை விட்டு போயிடக்கூடாது இல்லையா, இந்த மாதிரி தச்சு வந்துடும். ஹேண்ட் கிரிப்புலேருந்து ஸ்டார்ட் பண்ணிக்கிட்டீங்கன்னா ஒரு 20 அடிக்கு உங்களுக்கு எக்ஸ்ட்ராவே வர்ற மாதிரி ஒரு லென்த்தான கயிறு ஒன்று கொடுத்துருப்பாங்க. அந்த கயிறு வந்து சுற்றிக்கிற சிக்கிடக்கூடாதுன்றக்காக ஒரு சின்னதாக ஒரு திருகு மாடலில் ஒரு திருகாணி ஒன்று கொடுத்துருப்பாங்க. இது வந்து நல்லா நல்லா திக்னஸான நரம்பு தான் கொடுத்துருக்கோம். 120 இந்த நரம்பு நம்பரு. இந்த நரம்புக்கு அடுத்து வரிசையாக சொல்லிட்டு இருக்கேன். இந்த சைஸ் இந்த மாதிரி இந்த ரவுண்ட் ரவுண்டாக எது கொடுத்துருக்காங்க அப்படின்னா, இந்த நரம்பு வந்து பின்னிடக்கூடாது இல்லையா, அதனால் மூணு மூணு நரம்பாக பிரிச்சிருக்காங்க. 1 2 3 1 2 3 1 2 3ன்னு பிரித்து அது கரெக்டாக சுருங்கல் இல்லாமல் வரணும் அப்படின்றதுக்காக மட்டுமே இந்த ஒரு பிளாஸ்டிக்கில் ஒரு ஃப்ளோட்ரு மாதிரி கொடுத்துருக்கோம். செப்பரேட்டர் இதுக்கு பேர் தனித்தனியாக. இதுக்கு அடுத்ததாக வந்திருக்கிறது தான் வலை. இதுதான் வலை. வலையிலே நல்லா கிட்ட வந்து வாங்க பாருங்கள். நல்லா கீழே வந்து ஒரு 4 mmல ஒயிட் பின்னல் கயிறு கொடுத்துருக்கோம். இது அந்த 4 mm ஒயிட் பின்னல் கயிறு. ப்ளஸ் நல்லா குண்டு பார்த்துட்டிங்கன்னா நல்லா 40 கிராம் குண்டு, 50 கிராம் குண்டு தான் போட்டிருக்காங்க. நூல் ஃபுல்லாமே டபுள் நாட்டு தான். 3x3 நூல் தான், 3ஆம் நம்பர் நூல் தான். ஓரளவுக்கு இந்த ஹோல் சைஸும் சின்ன சின்ன மீன் மட்டும்தான், ரொம்ப கிட்ட கிட்ட பொடி பொடி மீன் மட்டும்தான் அதுக்குள்ளே போகும். பெரிய மீன் எல்லாமே இந்த வலையில் மாட்டிக்கிறோம். எல்லாமே நல்ல நாட்டெலாம் நல்லா சூப்பராக போட்டிருக்காங்க. வலையை பார்த்தீங்கனாலே உங்களுக்கே தெரியும். இந்த வீச்சு வலையில் வந்து நம்மக்கிட்ட எல்லா சைஸும் இருக்குது. 7 அடி இருக்குது, 8 அடி இருக்குது, 9 அடி இருக்குது, 10 அடி இருக்குது. இப்போ நான் கையில் வச்சுருக்கிறது வந்து 10 அடி. வீசினோம் அப்படின்னா சுற்றளவில் ஒரு 20 அடி வரைக்கும் உங்களுக்கு விரிஞ்சு அந்த சுற்றளவு கிடைக்கும். இந்த 10 அடி வலை வந்து நம்மக்கிட்ட வெறும் 2500 ரூபா மட்டும்தான். இந்த வீச்சு வலை உங்களுக்கு வேணும்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் நம்ம நம்பர் கொடுத்துருக்கோம், நம்ம address இருக்குது. அதில் நம்ம இது என்னென்ன சைஸ்க்கு என்னென்ன விலை அப்படின்றதையும் தெளிவாக மென்ஷன் பண்ணியிருக்கோம். ஃபஸ்ட்டு கமெண்ட்லேயும் இந்த டீட்டெயில்ஸ் ஃபுல்லாமே பின் பண்ணியிருக்கோம். அப்படி இல்லைன்னா நம்ம டிஸ்கிரிப்ஷனில் இல்லை பார்க்க தெரியலை அப்படின்னா ஸ்க்ரீனில் ஒரு நம்பர் ஷோ ஆகும். அந்த நம்பரு நீங்கள் எங்களுக்கு ஃபஸ்ட்டு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். உங்கள் பேர், உங்கள் ஊர், உங்கள் அட்ரஸ்ஸு தெளிவாக வாட்ஸ்அப் பண்ணிட்டு எத்தனை அடி ஃபீட்டில் வீச்சு வலை வேணும் அதையும் தெளிவாக அனுப்பிச்சிட்டு எங்களுக்கு கால் பண்ணிங்கன்னா எங்கள் டீம் உங்களுக்கு எடுத்து வச்சுட்டு எம்எஸ்எஸ் மூலியமாவோ இல்லை எஸ்டி கொரியர் மூலியமாவோ உங்கள் ஊருக்கு தெளிவான முறையில் பேக் பண்ணி நீட்டாக அனுப்பிச்சிருவோம். இப்போ நிறைய பேர் வந்து கேட்டுட்டு இருக்கீங்க, எங்களுக்கு யூடியூப் சேல்ஸ்காரங்களுக்கு எங்களுக்கு வீச்சு வலை கொடுங்க, நம்ம கடையில் ஆல்ரெடி நிறையா வச்சு விற்றுட்ருக்கோம், ஆனால் நம்மளால் அவ்வளோக்கு மேனுஃபேக்சர் பண்ண முடியாது, ரெடி பண்ணுறது கொஞ்சம் சிரமம், பண்ணிகிட்டே இருந்தோம். இப்போ கடையில் இருக்கிறது போக யூடியூப் சேல்ஸுக்காகவும் நிறைய இப்போ வீச்சு வலை வந்து நம்ம ரெடி பண்ணி ரெடி பண்ணி ரெடி பண்ணி வச்சுருக்கோம். இப்போ நீங்கள் எங்கள்கிட்ட கரண்ட்டில் ஆர்டர் கொடுங்க, நம்ம வந்து உங்களுக்கு வீச்சு வலை வந்து சிறந்த முறையில் செஞ்சு பண்ணிகிட்ருக்கோம். ஒரு 2 டேஸ் டைம் கொடுத்தீங்கன்னா செஞ்சுட்டு உங்களுக்கு கால் பண்ணுவோம். நீங்கள் அட்ரஸ் அனுப்பிச்சிங்கன்னா உங்களுக்கு பேக் பண்ணி அனுப்பிச்சிருவோம். இன்றைக்கி நம்ம கடையில் உள்ள வீச்சு வலையை தான் நம்ம பார்க்க போகிறோம் இந்த வீடியோவில். வாங்க நம்ம பார்க்கலாம். இதுதான் ஆக்சுவலாக வீச்சு வலை. நிறைய பேர் கேட்டுகிட்டே இருந்தீங்க, ப்ரோ வீச்சு வலை இருக்கா, வீச்சு வலை ரெடி ஆயிடுச்சா, வீச்சு வலை ரெடி ஆயிடுச்சான்னு. நம்ம கடையில் சேல் பண்ணிகிட்ருக்கோம். ஒரு லிமிட்டட் குவான்டிட்டி தான் இருந்துச்சு, அதனால நம்ம யூடியூப்பில் போடலை. ஏன்னா நிறைய பேர் கால் பண்ணி வீச்சு வலை இருக்கா, வீச்சு வலை இருக்கான்னு கேட்கும்போது இன்னும் ரெடி ஆகலை, ரெடி ஆகலை, டிலே பண்ணக்கூடாதுல்ல, அதுக்காக நம்ம ஒரு நாள் சொல்லாமல் இருந்தோம். இப்போ நம்மக்கிட்ட வீச்சு வலையில் வந்து எல்லா சைஸுமே ஸ்டாக் வந்துருச்சு. மினிமம் 7 அடியிலேருந்து இருக்குது, 7 அடி இருக்குது, 8 அடி இருக்குது, 9 அடி இருக்குது, 10 அடி இருக்குது. இதுதான் ஒரு வீச்சு வலை. இது வந்து இப்போ நான் காமிச்சிட்டு இருக்கிறது வந்து 8 அடி. நல்லா பாருங்க, இந்த குண்டு மட்டுமே 2 கிலோ குண்டு போட்டிருக்கோம். ஈய குண்டு, ஈய குண்டை காட்டுங்க. இதுதான் ஈய குண்டு. நல்லா ஸ்ட்ராங்காகவே பெருசாகவே போட்டிருக்கோம். ப்ளஸ் இந்த நாட்டெலாம் பாருங்கள், நல்லா ஸ்ட்ராங்கான நாட்டு தான் போட்டிருக்கோம். கீழே ஒயிட் கயிறு இந்த மாதிரி வந்துடுது போட்டிருக்கோம். ப்ளஸ் இந்த நூலையும் காமிச்சிடுறேன், இது நல்லா திக்னஸாக தான் இருக்குது ஓரளவுக்கு பாருங்கள். இது ஃபுல்லாமே ஒரு வரை கட்டிங்க, ஒரு விரல் கட்டி கரெக்டாக ஒரு விரல் கட்டின்றப்போ உங்களுக்கு சின்ன சின்ன பொடி மீன் மட்டும் தப்பிச்சிரும், மற்றபடி பெரிய மீன் எல்லாமே மாட்டிக்கிறதுல. இது வந்து ஒரு 8 அடி வலை. இதில் நம்மக்கிட்ட 10 அடி இருக்குது, 7 அடி, 8 அடி, 9 அடி, 10 அடி, 4 சைஸுமே நம்மக்கிட்ட இருக்குது. இது வந்து நரம்புலே பின்னிருக்கோம் ஃபுல்லாக. இந்த நரம்பு உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க, நரம்பு க்ளோஸ்அப்பில் காட்டுங்க. இதுதான் அந்த நரம்பு. நம்ம இது பிடிச்சி இழுக்கும்போது தான் வலை கரெக்டாக போய் உள்ள மீன் போய் உட்காரும், இப்படி போய் வந்து உட்காரும்.
இது தண்ணிக்கு மேலே உங்களுக்கு கையில் வந்து மாட்டு பிடிச்சி இருக்கணுன்றதுக்காக ஒரு சின்னதாக நாங்களாக ஒரு ரெடி பண்ணியிருக்கோம். ஒரு ஹேண்டில் மாட்டிக்கிற மாதிரி ஒரு ஹேண்ட் கார்டு, ஜஸ்ட் ஒரு கிரிப்புக்காக போட்டு இந்த கயிறை அப்படியே கையில் இழுத்து பிடிச்சிக்கிற மாதிரி. இந்த கயிறு கூட நம்ம ஸ்ட்ராங்காக தான் பண்ணியிருக்கோம். தெரியுதா உங்களுக்கு? இதை ஜஸ்ட் இப்படி ஹேண்டில் மாட்டிட்டு இதை அப்படியே நீங்கள் இந்த கயிறை பிடிச்சிட்டு வெளியே கரைக்கு வெளியே அப்படியே இழுப்பீங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி இழுக்கிறதுக்காக இந்த நரம்பு பிடிச்சி இழுக்கும்போது கரெக்டாக வலை வந்து சுருங்கிடும். இதுக்குள்ளே ஃபுல்லாக மீனும் மாட்டியிருக்கும். இப்போ நம்ம வந்து கரெக்டாக அதை வீசி பிடிச்சோன்னா இந்த தொட்டிக்குள்ளே தான் ஃபுல்லாக மீன் இருக்கும். இப்போ நம்ம வந்து ஆக்சுவலாக இதை இழுத்து இந்த மேலே இருக்கிற அந்த நரம்பு, நிறைய நரம்பு கொடுத்துருப்போம். இது ஃபுல்லாக ஹெவி நரம்பு தான். இதை பிடிச்சி இது சிக்காகக்கூடாதுன்றக்காக இந்த மாதிரி ரிங்கு கொடுத்துருக்கோம். ப்ளஸ் இது வந்து மிதப்புக்காக கொடுத்துருக்கோம். கரெக்டாக வீசுனீங்க அப்படின்னா நல்லா வீச்சு உழுகும் இதில். இதில் வந்து தெரியுதுங்களா? இதுதான் அந்த கூடு. உள்ளுக்குள்ளே அப்படியே பைய மாதிரி இருக்கும். இதுக்குள்ளே எல்லா மீனும் இருக்கும். நீ என்ன ஃபுல்லாக நாட் போட்டு இங்கே ஃபுல்லாக நரம்பு இழுக்க இழுக்க இந்த நூல் ஃபுல்லாக வந்து உங்களுக்கு கரெக்டாக மாட்டிக்கிறோம். இந்த வீச்சு வலை நம்மக்கிட்ட இருக்குது. இப்போ ஃபுல் ஸ்டாக் வந்துருச்சு. யார் யாருக்கெல்லாம் வேணுமோ அவங்களாம் ஸ்க்ரீனில் தெரிகிற அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணியோ இல்லை வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள், இல்லை டிஸ்கிரிப்ஷனில் இருக்க கான்டாக்ட்டுக்கு கால் பண்ணுங்கள். உங்கள்கிட்ட என்னென்ன சைஸ் வேணும்னாலும் நம்மளால் ரெடி பண்ணி தர முடியும். இப்போ இந்த வீச்சு வலை பார்த்துக்கிட்டிங்கன்னா 8 அடி வலை. 8 அடி வலை நம்மக்கிட்ட 2750 ரூபா மட்டும்தான். நிறைய பேர் வந்து ஹோல்சேல் ப்ரைஸில் கேட்குறனால நிறையா நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு மினிமம் ரேட்டில் கொடுத்துட்ருக்கோம். நல்ல தரமான வீச்சு வலை தான் இது. நிறைய பேர் இன்னும் சைஸ் வேறு வேறு சைஸ் கேட்குறீங்க. நம்ம தொடர்ந்து இந்த வீச்சு வலையில் வேறு வேறு சைஸை ஒரு ஒரு வீடியோவில் நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். மேலும் நம்ம கடையில் இருக்க ஒரு ஒரு பொருளை உங்களுக்கு யூடியூப் மூலயமா போட்டுட்ருக்கோம். அதெல்லாம் நீங்கள் பார்க்கணுன்னா இங்கே வந்து வாங்குங்க அப்படின்ற நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. மேலும் எங்களை தொடர்ந்து நீங்கள் ஆதரிங்க. நன்றி.